அதுதான் ஃபுல்லா பதிவு. இல்லைன்னா மண்டை
அக்கா என்ன செய்ய முடியும்?
இன்றைக்குமாய் தியானத்துக்கு ஆதாரமாக சகரியா நாலு பத்திலிருந்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுகிற ராஜாக்களை குறித்து தியானிக்க போகிறோம். சகரியா நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, சாதாரணமா குப்பையிலிருந்து எளியவனை தூக்குகிறார், அது சத்தியம். ஆனால் ஆளத்தக்கவர்களை கர்த்தர் எப்படி எடுக்கிறார் அப்படின்னா, அது ஆளத்தக்க குரூப் ஒண்ணு இருக்கும், அதுல ஒருத்தன் அசட்டை பண்ணப்பட்டிருப்பான். எல்லாருமே ராஜமேன்மையில தான் இருப்பான். அந்த ராஜ மேன்மையில இருக்க ஒருத்தன் அந்த குரூப்புக்குள்ளேயே எல்லாராலையும் அசட்டை பண்ணப்பட்டிருப்பான். ஆனா அவன் அழகுல சௌந்தரியத்துல அதுலயும் சூப்பரா இருப்பான். அவனை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். நீங்க நினைக்கலாம், அது எப்படி அறிவுல எல்லாத்தையும் சூப்பர்னா எல்லாரும் நல்லா தானே வச்சிருப்பாங்கன்னு. அதனாலேயே எல்லாரும் மட்டம் தட்டி வச்சிருப்பாங்க. தனக்கு அந்த அறிவு கிடையாது, தனக்கு அந்த அழகு கிடையாது, அதனாலேயே மட்டம் தட்டி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டு உயர்த்துகிற ராஜாக்கள் கர்த்தர் தம்மை எப்படி முடிசூட்டி கொண்டாருங்கிறதை இப்போ தியானிக்க போகிறோம். முதலாவது யெகூ. தீர்க்க அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனை அழை அழைத்து, நீ இடை கட்டி கொண்டு இந்த தைல குப்பியை உன் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்திலுள்ள ராமோத்திற்கு போ. நீ அங்கே சேர்ந்த போது நிம்சியின் மகனாகிய யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரரின் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறையிலே அழைத்து கொண்டு போய் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றான். அப்படியே தீர்க்கதரிசியின் ஊழியக்காரனாகிய அந்த வாலிபன் கீலேயாத்திலுள்ள ராமோத்திற்கு போனான். அவன் உட்பிரவேசித்த போது சேனாபதிகள் அங்கே உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது அவன் சேனாதி சேனாபதியே, உமக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை உண்டு என்றான். அதற்கு யெகூ, எங்கள் எல்லாருக்குள்ளும் யாருக்கு என்று கேட்டதற்கு அவன், சேனாபதியாகிய உமக்குத்தான் என்றான். அவன் எழுந்து அறை வீட்டிற்குள் பிரவேசித்தான்.
அவன் அந்த தைலத்தை அவன் தலையின் மேல் வார்த்து அவனை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன்னை கர்த்தருடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன். நான் என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் இரத்தப்பழியையும் கர்த்தருடைய சகல ஊழியக்காரரின் இரத்தப்பழியையும் யேசபேலின் கையிலே வாங்கும்படிக்கு நீ உன் ஆண்டவனாகிய ஆகாபின் குடும்பத்தை அழித்து விட கடவாய். ஆகாபின் குடும்பமெல்லாம் அழியும்படிக்கு நான் ஆகாபுக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாய் முதலாய் இராதபடிக்கு இஸ்ரவேலிலே என்னுடையவர்களில் அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் கருவறுத்து இஸ்ரவேலிலே அவனுடையவர்களில் அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் கருவறுத்து ஆகாபின் குடும்பத்தை நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் குடும்பத்துக்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்துக்கும் சரியாக்குவேன். யேசபேலை யெஸ்ரயேலின் நிலத்திலே நாய்கள் தின்றுவிடும், அவளை அடக்கம் பண்ணுகிறவன் இல்லை என்கிறார் என்று சொல்லி கதவை திறந்து ஓடிப்போனான். யெகூ தன் ஆண்டவனுடைய ஊழியக்காரரிடத்திற்கு திரும்பி வந்தபோது அவர்கள் அவனை நோக்கி, சுக செய்தியா, அந்த பைத்தியக்காரன் உன்னிடத்தில் வந்தது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவன், அந்த மனுஷனையும் அவன் சொன்ன காரியத்தையும் நீங்கள் அறிவீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், அது பொய், அதை எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அப்பொழுது அவன், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று இன்ன இன்ன பிரகாரமாக என்னிடத்தில் சொன்னான் என்றான். அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவரவர் தங்கள் வஸ்திரத்தை படிகளின் உயரத்தில் அவன் கீழே விரித்து எக்காளம் ஊதி யெகூ ராஜாவானான் என்றார்கள். இதில் யோசிக்கணும், எல்லா சேனாபதிகளும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, கூடி இருக்கிறாங்க. அங்க கர்த்தருடைய ஊழியக்காரன் வாரார், தீர்க்கதரிசி வாராரு யெகூவை அபிஷேகம் பண்றதுக்கு. அவ்வளவு பேர்லையும் சேனாபதியே உமக்கு சொல்ல அவ்வளவு பேர்லையும் அந்த தீர்க்கதரிசி வந்து சேனாபதியே உமக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை உண்டுன்னு சொன்ன உடனே டக்குன்னு கேட்கறது யெகூதான், எங்கள் எல்லாருக்குள்ளும் யாருக்கு? அப்போ கர்த்தர் தெரிந்து ராஜாவை அபிஷேகம் பண்றதுக்கு கர்த்தர் யாரை தெரிந்து கொள்றாரா, தன் ஜனத்தின் மீது மார்க்க வைராக்கியமும் கர்த்தர் மீது பக்தி வைராக்கியம் உள்ள ஒருத்தரை. அவ்வளவு பேரும் அவன்பாடுதான் இருக்கிறான். முனைச்சிட்டு வருது, ஆட்டோமேட்டிக்கா வருது. பெத்த பிள்ளைக்காக துடிக்கிற மாதிரி யாருக்கா இருக்கும்னு முந்தி கேட்கிறாரு யெகூ, உமக்கு தான் அப்படின்னு உடனே அப்ப பாருங்க, எல்லா இடத்துலயுமே ஆண்டவர் ஒருத்தனை தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதுக்கு இடைஞ்சலா கொஞ்சம் பொறாம உள்ள வேற ஒண்ணு இருக்கும், அதை தட்டி தான் கொண்டு வர்றாரு தேவன். அப்படிதான் அங்குள்ள சேனாபதி கேக்குறாங்க, அந்த பைத்தியக்காரன் என்ன சொன்னான். அப்படி கேட்டதுனால உடனே பதில் கொடுக்கல. உங்களுக்கே தெரியும்னா இல்ல அது போய் அதுக்கப்புறம் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாரு, ராஜா ராஜாவை அபிஷேகம் பண்ணப்பட்டாருன்னு சொன்ன உடனே அவ்வளவு பேர் வஸ்திரத்தை விரிச்சிட்டான். யெகூ ராஜாவானான்னு எக்காலம் ஊதிட்டானுங்க. அப்படியே அக்செப்ட் பண்றது. கர்த்தர் ஒருவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணும்போது எப்பேற்பட்டவனும் சட்டனை தன்னை ஒப்படைச்சு அப்படியே தன்னுடைய வஸ்திரத்தை விரிக்கிறான். சேனாபதிகளுக்குள் யெகூ.
யெகூ எப்படி என்ன ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ராஜாவை அபிஷேகம் பண்றது அப்படி ஹாயா வாழ்றதுக்கு இல்ல, தன்னுடைய ஜனத்துக்கான யுத்தத்தை நடத்தி ஒரு பெரிய தலையை அழிக்கும்படியா அங்க கொண்டுட்டு வர. அப்படிதான் யெகூ ஏசபேல தெரியும். யேசபேல் வந்து அவ ஏசபேலுடைய மகனை யெகூ அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு தான் அங்க வர்றாரு. அதை கேள்விப்பட்ட யேசபேல் அப்பவுமே கண்ணுக்கு மையிட்டு சிங்காரிச்சு யெகூவையே மேய்க்க பாக்குறான். அங்க வந்துதான் அதுக்கும் மயங்காம அடிச்சு நொறுக்கக்கூடிய பலசாலின்னு யெகூ ஆண்டவர் தீர்மானிச்சதுல பொம்பளைக்கு மயங்க மாட்டான். ஆண்டவர் ஒருத்தனை அடிச்சு தள்ளணும்னு தீர்மானிச்சாருன்னா எப்பேற்பட்ட அழகியா இருந்தாலும் அவ எந்த ராஜாத்தியா இருந்தாலும் அவ எவ்வளவு மயக்கினாலும் மயங்க மாட்டான் அப்படிங்க உறுதிப்பாட்டோட யெகூவை கொண்டு வர. யேசபேல் எப்படி அழிஞ்சான்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆகாப் ஏசபேலுடைய முடிவை நீங்க அறிவீர்கள். அப்படி இருக்கும்போது அடுத்தால என்ன ஒரு உதாரணம், தாவீத கர்த்தர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுகிற காரியம். கர்த்தர் தாவீதுக்கு சொல்லி தாவீதை அபிஷேகம் பண்ணும்படியா சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு சொல்றாரு. அப்படி சொன்னபடி கர்த்தர் சொன்னபடி சாமுவேல் தீர்க்கதரிசி பெத்லகேமுக்கு போறார். பெத்லகேம்ல ஈசாயின் மகன் உம் ஈசாய் என்ன பண்ணுதாரு, ஈசாய்க்கு நிறைய பசங்க பசங்கள்ல இவர் தாவீது வந்து கடைசி பையன். அப்போ கடைசி பையன் போது அப்போ ஈசாயா தாவீது அபிஷேகம் பண்ணும்படியா சவுல் சாமுவேல் தீர்க்கதரிசி போறாரு. அப்போ போகும்போது கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் பெத்லகேமுக்கு போனான். அப்பொழுது அவ்வூரின் மூப்பர் தத்தளிப்போடே அவனுக்கு எதிர்கொண்டு வந்து நீர் வருகிறது சமாதானமா என்றார்கள். தாங்கிக்க முடியல. சில ஊர்ல பாத்திருக்கீங்களா, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம் உட்கார்ந்துருப்பாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் அப்ப இல்லாத காலத்துலயுமே அப்படிதான். பஸ்ல இருந்து ஒரு ஒரு குடும்பம் இறங்குது, கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணி வருதுன்னா அந்த ஊர்ல ஒரு பொண்ணை பார்க்க வராங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எந்த பொண்ணு அப்படின்னு கேட்கறது, அந்த வீடான்னு உடனே அப்ப நல்ல பொண்ணு இல்லை போலட்டு போயிருவாங்க. இப்படி கெடுத்து விடுறதுக்குனே ஒரு கும்பல் உண்டு. அந்த மாதிரி எந்த எங்க வரீங்க, என்ன விஷயம், அங்கையா, அது அப்படி இப்படி சொல்றதுக்குன்னே ஒரு கும்பல் பஸ் ஸ்டாண்டுல தயாரா இருக்கும். அத மாதிரி தாவீதுக்கு அபிஷேகம் பண்ண வாராரு சாமுவேல் தீர்க்கதரிசி. அங்க மூப்பர்கள் தத்தளிப்போட அவனுக்கு எதிர்கொண்டு, இங்க உள்ள மாதிரி அங்க கோள் முற்றமே இல்ல, எது பிரச்சனையா இருக்குமோ, கர்த்தருடைய தீர்க்கதரிசி வரான்னு ஏதோ விசேஷத்தோட வர்றாரு, இது பிரச்சனையா இருக்குமோன்னு பயந்து சொல்றாங்க. அதற்கு அவன் சமாதானம் தான், கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு என்னுடனே கூட பலி விருந்துக்கு வாருங்கள் என்றான். மேலும் ஈசாயையும் அவன் குமாரரையும் பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்தான். சாமுவேல் தீர்க்கதரிசிய ஆண்டவர் நீ போய் அபிஷேகம் பண்ணு சொன்ன உடனே ஆண்டவர்கிட்ட சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறாரு, சவுல் என்ன கொன்றுவானே, ஏன்னா சவுல் ஏற்கனவே ராஜா. அதனாலதான் ஆண்டவர் இப்படி சொல்றாரு, பலியிட வந்தேன்னு சொல்லிப்போ அப்படின்னு. அப்போ அவர்கள் வந்தபோது அவன் எலியாபை பார்த்தவுடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன் தானாக்கும் என்றான். நல்ல எலியாபு நல்லா ஸ்டவுட் அழகா இருந்திருக்கிறாரு. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். சர்வசாதாரணம் இல்லைங்க, மனுஷன் முகத்தை பார்ப்போம், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். என்னமோ அங்க இருந்தா ரொம்ப சுத்தமா இருக்க மாதிரி. ஏன் தெரியுமா ஆண்டவர் சொல்றாரு? வெளிப்பார்வைக்கு அழகும் சௌந்தரியமும் சூப்பரா இருக்கிறத ஆண்டவர் தெரிந்து கொள்வாரு. இவனா இருக்குமோ இவனா இருக்குமோ நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆண்டவர் அதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் ஒருத்தன் ஆல்ரெடி சிருஷ்டித்து வைத்திருப்பார். எனக்கு தான் எல்லாம் தெரியும்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. ஏன்னா ஆண்டவர் எதை தீர்மானிச்சிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். ஈசாய் சம்மாவையும் கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். இப்படி ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி, நம்மளதான் நம்மளதான் இருக்கும், நம்மளையாதான் இருக்கும், நம்மளை தவிர யாரை தெரிந்து கொள்வார்? ஆமான், அப்படிதான் ராஜா தன்னை தவிர யாரை கனம் பண்ண விரும்புவான்? இப்படிப்பட்ட ஒரு ஆணவத்தோட வரும்போது அங்க எல்லாராலையுமே முழு தகுதி, அதை சொல்றேன், அழகு, அறிவு, சௌந்தரியம், பண வசதி எல்லாம் இருந்தும் முழு தகுதி இருந்தும் அசட்டை பண்ணப்பட்டிருப்பாங்க. அவங்கள ஆண்டவர் தெரிந்து கொண்டு வர்றாரு. இப்ப தாவீது வீட்டுல தாவீது மேய்க்க போயிட்டாரு, ஆடுகளை மேய்க்க போயிட்டாரு. இங்க எல்லாருமே வீட்டுல உட்காந்துட்டு இருக்கு சுகமா. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். ஆ அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். இவ்வளவுதானே, இன்னும் ஒண்ணு ஆடு மேய்க்க காட்டுக்குள்ள போட்டாச்சு. அதனால ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறேன், கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த அவன் கோலியாத்தை ஒரு நாள் அடிக்கணுங்கிறதுக்காகவே முன்னாலே ஓநாயை கிழிக்கிறவும் சிங்கத்தை கிழிக்கவும் அப்படி பழக்க வச்சு கொண்டு வந்திருக்கிறாரு தாவீத. அதனாலதான் ஆடு மேய்க்கவேங்காதீங்க, செல்வ சம்பத்துகளின் ஸ்கேலிங் ஆடு மாடுகளின் மந்தை திறன் அப்ப இருந்து. இப்போ உள்ள கால பரிமாற்றத்துக்கு தக்க ஸ்கேலிங் வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் ஆடு மாடுகளை தேவன் எதுக்கு ஒப்பிடுதாருன்னா, இப்போ உள்ள எல்லா செல்வத்துக்கும் சேர்த்து ஸ்கேலிங். அவங்க பெரிய பணக்காரங்க, அவங்க மந்தை மேய்க்க போயிருக்காரு, அதை யோசிக்கணும். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. தாவீது ராஜா ஆட்டுக்கிட்ட ஒன்னையும் வர விடாம அவ்வளவு வெறித்தனமா வீழ்த்து போற பஞ்சு அங்க ஓநாயை கிழிச்சிருக்கிறாரு, சிங்கத்தின் வாயை கிழிச்சிருக்கிறாரு. அப்படி அந்த உள்ளன்பும் தன் ஜனத்துக்கான மார்க்க வைராக்கியமும் கர்த்தர் மீதான பக்தி வைராக்கியம் உள்ள ஒருவனை ஆண்டவர் ஆல்ரெடி சிருஷ்டித்து வைத்திருப்பார். அவன் வந்து அப்பந்தான் யோசிக்கணும், இதே கோலியாத்தை வீழ்த்துற இடத்துல இஸ்ரேல் ஜனங்கள் அவ்வளவு பேர் நின்ன இடத்துல தாவீதோட அண்ணன்மாரும் அங்க அவ்வளவு பேர் நின்றுருக்கான். அவனுக்கு வந்து அவ்வளவு உறுத்து இல்லை. டெய்லி போய் நின்னு அவன் இப்படி பேசுறது, திட்டுறது, ஆகடியம் பண்றதெல்லாம் பார்த்து பார்த்து சோர்ந்து வந்திருக்கான். உம் இவன் என்ன என் ஜனத்தையும் தேவனையும் கிண்டல் பண்றான்னு உள்ள வெறியோட பாஞ்சவர் தான் தாவீது. தேவன் தெரிந்து கொள்வருடைய ஆத்மா அவ்வளவு ஃபயரா இருக்கும். அவனை தேவன் தெரிந்து கொள்ள. நீங்க எல்லாரும் என்ன பண்ணீங்க, நம்ம தான் நல்லா பாடுறோம், நம்ம தான் சூப்பர், நம்மளை தான் நல்லா வைப்பாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்க நேரம் ஒண்ணு இல்லைன்னு வேற ஒண்ண கொண்டு வருவார். அப்பந்தான் தாவீது அங்க வரார். அப்பொழுது ஆள் அனுப்பி ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவனாயிருந்தான். சிவந்த மேனி, அவ்வளவு உள்ளன்புள்ளவர், அழகிய கண்கள், அவர் பார்க்கறது அவர் சொல்லது சரியா இருக்கும். உன் பார்வை கோணம் சரியில்லை, according to a point of view அப்படிங்கிறோம்ல, நம்முடைய பார்வை கோணம் அவங்களுடைய பார்வை கோணம், அவர் பார்க்க பார்வையில எல்லாமே சரியா இருக்கும். இது இப்படிதான் தீர்மானிச்சாருன்னா அது அப்படிதான். அழகிய கண்கள், நல்ல ரூபமும் உள்ளவனாய் இருந்தான், அவ்வளவு அழகு. அப்பொழுது கர்த்தர், இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். யெகூ, தாவீது இவங்க மனுஷர்கள ராஜாக்களை ஆளும்படியா அவங்க தாயின் வயிற்றிலேயே ஸ்பெஷலா சிருஷ்டித்த கர்த்தருடைய குமாரர்கள். இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உலகத்துல ராஜாவா வர்றார். அவர் மனுஷன் அபிஷேகம் பண்ணதை பார்த்தோம், அவரே ராஜாவா வர்றார். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பார்ப்போம். அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகேயுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷரில் இரண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், போனவுடனே அங்கே ஒரு கழுதையையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதை மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாருமாகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அப்போ மனுஷர்களை தேவன் ராஜாவா அபிஷேகம் பண்ணார். இப்போ பரத்திலிருந்தே வந்து ராஜாங்கிற ராஜபாரத்தை எடுத்து அவர் தன்னை ராஜாவாக்குகிறார். ஒன்னு யோசிக்கணும், நியாயப்பிரமாணத்தை அழிக்கிறதுக்கல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படி ராஜாங்கிற அந்த தன்மை மன்னராட்சி முடிஞ்சு அடுத்த ஜனநாயகம் வந்துட்டு உலகத்துக்கு ஆண்டவர் அவரே ராஜாவா எடுத்து ராஜாவா பொறுப்பு எடுத்துட்டு போயிட்டாரு. உம் அப்போ அங்கேயும் பாருங்க, யாராவது கேட்டா அங்கேயும் ஒரு தடவை என்னது யார் கொண்டு போறீங்க, கர்த்தருக்கு வேணும்னு சொல்லணும், விட்டுருவான். அது மாதிரி விட்டுட்டான். இப்படிதான் யெகூ அபிஷேகம் பண்ணப்படும் போதும் தாவீது அபிஷேகம் பண்ணப்படும் போதும் கர்த்தர் தன்னை ராஜாவா அறிமுக அவரே அறிமுகப்படுத்தி வரும்போதும் என்னது என்னது இப்படி நிறைய பேரை பார்த்துருக்கோம். இது அழகுல எல்லாத்துலயும் சூப்பர், இதை வாழவே விட்டுறக்கூடாது, கூட இருந்து இருந்து குழி பறிச்சுக்கிட்டே இருக்கணும். நீ எவ்வளவுதான் குழி பறிச்சாலும் ஆண்டவர் அவருடைய வேலை வரும்போது கண்டிப்பா அவருடைய சித்தத்தை நிறைவேற்றதான் செய்வார். ஏன்னா தாயின் கருவில் உருவாக்கும் போதே இது இந்த பொசிஷனுக்கு வரணும்னு வச்சுதான் உருவாக்கி இருப்பார். அதனால நீங்க யாரு காவல் காத்து கிடந்தாலும் சரி, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் மகிமைப்படுத்தும் போது நிச்சயமா செய்யத்தான் செய்வார். அந்த நாட்கள் எவ்வளவு எதிரானவங்க கூட தங்களை அர்ப்பணிச்சு தங்களை கீழ்ப்படுத்தி அவங்களுக்கு சேவகம் பண்ணுவாங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். யெகூவுக்கும் வஸ்திரங்களை விரித்தாங்க. வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாருமாகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாருங்கிற ஒரு உறுதிப்பாடு வேண்டும். எப்பவுமே நான் சொல்றது ஒண்ணுதான், நீங்க கிறிஸ்டியன்ஸை வந்து ஸ்கேல் பண்ணாதீங்க. பைபிள்ல இப்படி போட்டிருக்கு, இவன் பண்றது சில்லாட்டைய பாரு, பைபிள்ல இப்படி போட்டிருக்கு. பைபிள்ல என்கிட்ட சொல்லுவாங்க சில பேர், நானும் நானும் கிறிஸ்டியன் தான், அதான் பேச வந்தேன், நான் சொல்றதெல்லாம் ஒண்ணுதான், கிறிஸ்டியனா இருங்க, நோ ப்ராப்ளம். பைபிள்ல நீங்க யாரு? நீங்க பைபிள்ல எவ்வளோ கேரக்டர், நீங்க யூதாஸ் காரியோத்தா, பேதுருவா, கர்த்தருக்கு தங்கள் வஸ்திரங்களை விரித்து தங்களை ஒப்பு கொடுத்தவங்களான்னு இருக்கு. அதனால நீங்க ராஜாக்களா, ஆசாரியர்களா, சாதா மனுஷர்களா? சாதா மனுஷர்களா இருந்தா நீங்க அவ்வளவு பாக்கியம் உள்ளவங்க. நாங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலர், நாங்க ராஜாக்களா எங்களை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணிக்கிறோம். நீங்களே உடம்ப தன்னாதீங்க, அடிபட்டு செத்துருவீங்க. நீங்க நார்மல் பீப்புளா இருக்கிறது வந்து இம்மையிலே மறுமையிலுமே சூப்பர் சமாதானமா வாழ்ந்துட்டு போயிடலாம். ராஜாவுடைய வாழ்க்கை அப்படி கிடையாது. யுத்தம் போராட்டம் எல்லாம் ஜெயிச்சு முடிச்சு நாட்டுக்கு வருவான்.
அப்ப அவன் எந்த பெண்ணை மணம் முடிக்காம முடிச்சு போயிடுவான். ஏன்னா அவன் காலம் ஃபுல்லா அங்க வாழ்க்கை போராட்டத்தில் கழிஞ்சிருக்கும். ஆசாரியன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பரிசுத்தமா இருந்தே அவனும் இல்லைன்னு செத்து போவான். ஒரு ம-, ஏக மனைவி உடையவனா இருக்கணும். அங்கங்கன்னைக்கு அவன் செத்து விழுந்துருவான். மக்களை மாதிரி கிடையாது, பியோர் பரிசுத்தமா இருந்தே ஆக வேண்டிய அவசியம் உண்டு ஆசாரியனுக்கு. ராஜா வாழ்க்கை ஒண்ணு இருக்கு, ஆசாரியன் வாழ்க்கை ஒண்ணு இருக்கு. யார் வாழ்க்கையும் நம்ம அவங்க வாழ்க்கையிலிருந்து வாழ்ந்து பார்க்காததுனால வாய்க்கு சம பேசாம நார்மல் கிறிஸ்டியன் லீடிங் லைஃப்ங்கிறது வந்து இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய வாழ்க்கை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பா சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு நல்லா நார்மலா இருந்துட்டோம்னு கொழுத்து போய் நானும் ராஜா மருமன் பலிபீடத்துக்கு கொம்ப போய் பிடிக்காதீங்க. நான் என்ன முன்னா நல்ல நார்மலா நல்லா படைஞ்ச மாதிரி இனிமே நம்ம பெரிய இவனாலும் பெரிய இவனாலும் முன்னால வந்து நிக்காதீங்க. எங்க அப்பா ஒண்ணு சொல்லுவாங்க, நண்டு கொடுத்து உரிப்பான் கிட்ட ஏறின கதை அப்படிம்பாங்க. அதோட அர்த்தம் தெரியுமா? நண்டு சாதாரணமா இருந்தா அது பாட்டு குடத்துல போயிரும். உரிப்பான் கட்டு அது இந்த ம-, மண்மேட்டுக்கு மேல உட்காந்து கொளுத்து போயிருந்தா அப்படியே பிடிச்சி சாப்பிட்டு போயிருவாங்க. அதனால நீங்க நார்மல் பீப்புளா சமாதான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டே இருக்கிறீங்களா, அந்த வாழ்க்கையில இருங்க. நம்ம நல்லதா இருக்கோம், நம்மளுக்கு என்ன குறைச்சலு, நம்மளும் அதே மாதிரி செய்வோம். ஆசாரியர் மாதிரி பலிபீடத்துக்கு கொம்ப பிடிக்க போறது, ராஜா மாதிரி தன்னைத்தானே சிலுப்பிட்டு அலையதெல்லாம் வேண்டாம். நார்மலா இருக்கீங்களா, சந்தோஷமான வாழ்க்கை. ஏன்னா இம்மையில நல்லா இருப்பீங்க, மறுமையில கர்த்தரோட அரசாடுவீங்க. ராஜாக்கள் ஆசாரியர்கள் மற்றவர்களை நார்மல் பீப்புள் குற்றப்படுத்தாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க அவங்க வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும். ஆ, அதனால கிறிஸ்தவ ஜீவியம் இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய ஜீவியம். சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. ஆமென். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறல, இங்கதான் இருப்போம், வந்துட்டு போவோம். கர்த்தருடைய சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எங்களுடன் கூட பிரயாணம் பண்ணுங்கள். வாழ்ந்திருப்போம், சுகித்திருப்போம். கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவருக்கும் சமாதான வாழ்த்துதலை கூறி விடைபெறுகிறோம். God bless you all. Amen.